Forever you episode நைனோட part two. Part one இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க. நார்த் அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கா. டைகர் அங்கே வரான். வாடா வாடா அப்படிங்கிற மாதிரி வண்டியில் உட்காந்து கூப்பிட ஒரு வழியாக வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி நார்த்தும் மெல்ல மெல்ல அவன் பக்கத்தில் போகிறான். வேணும்னே அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே தான் போகிறான். என்னடா வந்தாச்சா, ஓவராக தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல, நான் ஒன்றும் ஓவரால பேசல, இந்தா இந்தா இந்த ஹெல்மெட்டை போட்டுட்டு வந்து உட்கார், சீக்கிரம் போகலாம் அப்படின்னு சொல்ல, இதோ இதோ வந்துட்டேன் வந்துட்டேன்னு சொல்லி சிரிச்சுட்டே அப்படியே அவன் கூட போகிறான். ரெண்டு பேரும் வண்டியில் அப்படியே போய்கிட்டே இருக்க இவங்க கேம்பஸ்க்கும் வந்தாச்சு. டே காலையில் என்ன நடந்தது, அவன் இவனை எட்டி உதச்சிட்டான் போல இருக்கு. அது பார்க்கும்போது எப்படி இருந்தது தெரியுமா, அந்த பூனைக்குட்டி அப்படியே அழகாக உதைக்கிற மாதிரி இருந்ததுன்னு சொல்ல, ரொம்ப தாண்டா இன்ஜினியரிங்கோட ப்ரோம் கிங்கு, ஃபுட்பால் டீமோட கேப்டன், பாத்தியா எப்படி பேசுகிறேன்னு அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்ல, இதுக்கெல்லாம் காரணம் நீ தாண்டா. ஏய் நான் என்னடா பண்ணேன், நான் ஒன்றும் பண்ணவே இல்லையே, அவனை நைட்டு ஃபுல்லாக ஹக் பண்ணிட்டு படுத்திருந்தியா, அதனால தான் அவனை உதச்சின்னு சொன்னான்னு சொல்ல, வெயிட் பண்ணி பாருடா என்னோட டேர்ன் வரும், அப்போ வச்சுக்கிறேன், அவன் மட்டும் ஓகே சொல்லட்டும், அதுக்கப்புறம் தெரியும்னு சொல்ல, சரி சரி விடு, எனக்கு க்ரீன் டீ வாங்கி தரேன், இல்லை வா போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்ல, ரெண்டு பேரும் க்ரீன் டீக்காக அந்த பக்கம் போயிட்டாங்க. சேம் டைம் அடுத்து க்ரீன் டீ வரும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்க நார்த்துக்கு பிராங்க் கிட்டேருந்து ஒரு மெசேஜ் வருது. ஆமாம் உன்னோட கடனை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கிட்டா நீ என்ன பண்ண ஜோகன் அப்படின்னு சொல்லி கேட்க, என்னது கடன் அதிகமாயிடுச்சா, ஆமாம் த்ரீ டைம்ஸ் அதிகமாயிடுச்சுன்னு சொல்ல, ஐயோ வட்டி மூணு மடங்கா, என்னடா இப்படி இப்படி பண்ணிட்டாரு, என்னாச்சு, நீ ஏதாவது பண்ணியா, இல்லை நான் ஒன்றுமே பண்ணவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி நார்த் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். எதுக்காக என்னோட கடன் அவர் அதிகமாக்குனாரு, ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி தலையை சொரிஞ்சுட்டு யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கான். ச்சே ஜோஹன் கிட்டேயே கேட்கலான்னு எதுக்காக என்னோட கடன் அதிகமாச்சு அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணிட்டு ரிப்ளை வருமானு பார்த்துட்டே இருக்கான். அதுக்குள்ளே அவனோட க்ரீன் டீ தான் வந்தது. இந்தாடா உன்னோட க்ரீன் டீ வந்துடுச்சுன்னு சொல்லி டைகர் க்ரீன் டீ கொடுக்க, வா thank you அப்படின்னு சொல்ல, போதும் போதும் நான் கிளம்புறேன், எனக்கு கிளாஸ் இருக்குது, உனக்கு கிளாஸ் முடிஞ்சோன்னே சொல்லு, ஆஃப்டர்நூன் தானே கிளாஸு, அப்புறம் மீட் பண்ணிக்கலான்னு சொல்ல, சரிடா ஓகே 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 நானே வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்ல, இல்லை இல்லை நானே போய்க்கிறேன், இங்கே தான் பக்கத்தில் இருக்குன்னு சொல்ல, சரி ஓகே பார்த்து போ, நான் உன்னை பற்றி கேரிங்காக இருக்கேன்னு நினைக்காத, சும்மா தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு டைகர் அந்த பக்கம் போக, போடா ஓவராக தான் பேசுகிற அப்படிங்கிற மாதிரி நார்த் அப்படியே அந்த க்ரீன் டீக்கு thanks சொல்லிட்டு குடிச்சிட்டு உட்காந்துருக்கான். மெசேஜை பார்த்துட்டு ஏன் ரிப்ளைவே பண்ணாமல் இருக்காங்க, எதுக்காக என்னோடய வட்டி அதிகமாச்சு சொல்லுங்கள் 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 அப்படிங்கிற மாதிரி அவன் வட்டி அதிகமாயிடுச்சுங்கிறதுக்காக மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கான். அப்புறம் அர்த்திட் கேட்குறான் ஜோஹன் கிட்ட, இன்னைக்கு இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டிக்கு போலையா காஃபி குடிக்கன்னு. ஜோஹன் அதுக்கு எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்க, ஏன்டா மூஞ்சி இப்படி வச்சிருக்க சொல்லுடா, எங்கே காலையிலேயே உன் ஆளை பார்த்துட்டு வந்துட்டு போல இருக்குன்னு சொல்லி அர்த்திட்டு ஓடிட்டே இருக்கான். ஏ டோனு உனக்கு ஒன்று தெரியுமா, இப்போல்லாம் நம்ம ஃப்ரெண்டு பிளேயராக இருந்தான்ல மாறிட்டான்டா, இப்போ யார்கிட்டையுமே பேசுறதில்ல, அவனோட ஆக்சன்ஸே சொல்லுது, பாத்தியா எப்படி இருக்கான்னு. ஏ அவன் அப்படி இருக்கிறது எனக்கு ஒன்றும் சர்ப்ரைஸ் கிடையாது, சர்ப்ரைஸ்னே சொல்லலடா, ஆனால் அவன் இந்த மாதிரி இருந்ததே இல்லை, ஏன் இப்படி இருக்கான், அதுவும் புதுசாக இப்படி இருக்கானே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இல்லை சொல்கிறான், அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாதுடா, ஜோஹனோட டைப்பே இப்போ வேறு மாதிரி ஆயிடுச்சுன்னு பென்சிலை வச்சு அவன் கையில் ஒரு தட்டு தட்ட ஃபாக்கு ஒன்றும் புரியல, என்னடா சொல்கிறேங்கிற மாதிரி பார்த்துட்ருக்க. அது அது வேற மாதிரி ஜஸ்ட்டு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி ஜோகனை பார்த்துட்டே இருக்க. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, பேசுகிறத நிறுத்திட்டு வேலையை மட்டும் பாரு சரியா, அப்புறம் ஓ ஸ்டோரியை நான் வெளியே கொண்டு வந்துடுவேன்னு சொல்ல, ஓ என் ஸ்டோரி நீ கொண்டு வந்துடுவியா, ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி காமெடி பண்ணிகிட்ருக்க ஒரு பொண்ணு உள்ள வரா. அதாவது இந்த காலேஜ்லன்னு ஒரு இன்டர்வியூ எடுப்பாங்கள்ல அந்த மாதிரி, அதாவது அவங்க காலேஜில் இருக்க மேகசினுக்கு உங்களை இன்டர்வியூ பண்ணுறக்காக வந்திருக்கேன், எனக்காக கொஞ்சம் பேசுகிறீங்களா அப்படின்னு ஹில்லை பார்த்து அந்த பொண்ணு கேட்குறா. ம் ம் பேசுகிறோம், நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, நாங்கள் ரிப்போர்ட் ரெடி பண்ணிகிட்ருக்கோன்னு சொல்ல, வெறும் ரிப்போர்ட் மட்டுமா ஆ அப்படிங்கிற மாதிரி ஜோகன் சொல்ல, அவன் யாரையோ ஒருத்தரை மிஸ் பண்ணான் அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கான்னு சொல்ல அந்த பொண்ணு கேட்குறா, யாருன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு. அது அது வந்து அப்படின்னு சொல்லி அமைதியாக இருக்க, ஏன் நீங்கள் சொல்ல மாட்டீங்களா, ப்ளீஸ் யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, அது யாருன்னு சொல்லணுன்னா நான் சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்லுவேன், இப்போ சொல்ல மாட்டேன்னு சொல்ல, சரி ஓகே அந்த பர்சன் இதை பார்த்துட்டு தானே இருப்பாங்க, நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களான்னு சொல்ல, ஆமாங்கிற மாதிரி தலையாட்டிட்டு சிரிச்சுட்டே இருக்கான். ம் அந்த பர்சன் பற்றி நாங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கணும், ஏதாவது சொல்லுங்களேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு கேட்குறா. அது நான் என்ன சொல்கிறது, நான் உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு அப்படியே கேமராவை பார்த்து பேசுகிறான். அது யாருன்னு மட்டும் சொல்ல மாட்டீங்களா, நான் வேணால் கெஸ் பண்ணவா அப்படின்னு சொல்லி, ஒரு வேளை மெடிக்கல் ஸ்டூடெண்ட் தானே, நர்ஸாக இருப்பாங்களா, இல்லை அப்படின்னு சொல்ல, அப்புறம் மேனேஜ்மெண்ட் இல்லை, அப்புறம் வேறு எதுவாக இருக்கும், இன்ஜினியரிங்கா அப்படின்னு சொல்லி கேட்குறா. இல்லை, ஐயோ அதுவும் இல்லையா, சரி ஓகே இதுக்கு மேலே ஒரே ஒரு ட்ரை மட்டும் பண்ணி பார்க்குறேன், நான் கெஸ் பண்ணவும் முடியல என்னால், ஒரு வேளை வெட்டினரி ஸ்டூடெண்ட்டா அப்படின்னு சொல்ல அப்படியே ஒரு செகண்ட் ஷாக் ஆகிடுது ஹில்லுக்கு. ஹில் அப்படியே வைக்கப்பட்டுட்டு ஆமாம் அப்படிங்கிற மாதிரி தலையாட்ட, ஐ வெட்டினரி ஸ்டூடெண்ட்டா, ஒரு வழியா எனக்கு ஒரு க்ளூ கிடச்சிருச்சு, என்னோட கடைசி கொஸ்டின், நீங்கள் அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, அது என்ன சொல்லணும்னா உங்களோட ரிலேஷன்ஷிப்பை பற்றி அவங்கக்கிட்ட ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, என்னோட பெஸ்ட்டை என்னோட ரிலேஷன்ஷிப்பில் நான் கொடுப்பேன், உன்னை பத்திரமா பார்த்துப்பேன்னு சொல்ல, ஐயோ நான் அந்த பர்சனாக இருந்திருக்க கூடாதா, ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு இன்டர்வியூ முடிச்சுட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டா. போனதுக்கப்புறம் அப்படியே ஹில்லு வைக்கப்பட்டுட்டே வர, போதும் போதும் என்னோட பெஸ்ட்டை நான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஆர்த்திட்டு அவனை ஓட்டிகிட்டு இருக்க, டே என்னோட பெஸ்ட்டையும் நான் கொடுப்பேன்டா அப்படிங்கிற மாதிரி ஜோகன் சொல்கிறான். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஓட்டிகிட்டு இருக்க சேம் டைம் நம்ம டேரு தான் அங்கே அப்படியே அங்கே இருக்கிற ஷாப்பில் கேக் எதுவும் சாப்பிட்லான்னு சொல்லி அப்படியே போய் பார்த்துட்ருக்கான். கரெக்டாக அந்த இடத்துக்கு தமிழ் வரா. டேர் நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்க, உங்ககிட்ட கொஞ்சம் நான் பேசணும், எனக்காக கொஞ்சம் டைம் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, ம் ஓகேங்கிற மாதிரி ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கு டேருக்கு, என்ன கேட்க போகிறாளோ தெரியலன்னு. அப்புறம் ரெண்டு பேரும் ஜென்ரலாக நீ எப்படி இருக்க நான் எப்படி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே கேஷுவலாக பேசிக்கிறாங்க. அப்புறம் தமிழ் ஆரம்பிக்கிறா, உனக்கு ஒன்று தெரியும்னு நினைக்கிறேன், நான் உன்னை ரொம்ப நாளாக பார்த்துட்டு தான் இருக்கேன், உனக்கும் என்னை பற்றி நல்லா தெரியும், எனக்கு ஹில்லை பிடிக்குங்கிறது உனக்கு தெரியும்ல, உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அவன் மேலே எனக்கு எப்பயுமே க்ரஷ் இருக்குது, இப்போ வரைக்கும் ஸ்கூலில் இருந்து இப்போ வரைக்கும் அவன் மேலே எனக்கு க்ரஷ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தமிழ்டு பேசுகிறா. அதை கேட்டுட்டு டேரு எதுவுமே பேசல. பட் ஹில் அப்படி கிடையாது, அவனோட மனசை அவன் யாருக்காகவுமே ஓப்பன் பண்ணலை, உனக்கு மட்டும்தான் ஓப்பன் பண்ணியிருக்கான். ஆனால் ஒன்றே ஒன்று தான் எனக்கு புரியல, அவங்க ரெண்டு பேருக்கு இடையில என்னதான் ஆச்சு, நீ ஏன் அவனை இப்படி கஷ்டப்படுத்தின அப்படின்னு சொல்ல, நானா நான் அவரை என்ன கஷ்டப்படுத்தினேன், நீ மறந்துட்டியா அந்த ஓரினேஷன் டே அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு? அப்போ ஹில் எவ்வளோ கஷ்டப்பட்டான்னு தெரியுமா? நீ அன்னைக்கு அவனை விட்டுட்டு போயிட்டில, அதனால தான் அவன் ரொம்ப ஃபீல் பண்ணான் அப்படின்னு சொல்ல, நானா ஹில்லை விட்டுட்டு போனேன், ஹில்லு தான் என்னை விட்டுட்டு போனார் அப்படின்னு சொல்ல, என்னது ஹில்லா? இருக்கவே இருக்காது, அன்னைக்கு நீ தான் விட்டுட்டு போன அப்படின்னு சொல்லி தமிழ்டு பேசுகிறா. அவங்க பாட்டி பற்றி உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்க, பாட்டியா என்னதுங்கிற மாதிரி தெரியாதுன்னு தலையாட்டுறான். ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. அன்னைக்கு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அப்படியே அழுதுகிட்டே ட்ரிங்க் பண்ணிகிட்டே உட்காந்துருக்கான் ஹில்லு. அவனை கன்வின்ஸ் பண்ணுறக்காக அந்த இடத்துக்கு தமிழ்டு போகிறா. கையெல்லாம் பிடிச்சி நீ கவலைப்படாத, உங்கள் பாட்டிக்கு எதுவும் ஆகாது, எல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி அவள் கையை பிடிச்சி பேசிகிட்டு இருக்க அந்த சுச்சுவேஷனில் கூட கையை தட்டி விட்டுட்டு ஹில் அமைதியாக இருக்கான். அப்பயே அவளுக்கு புரியுது இவனுக்கு என்னை எப்பயுமே பிடிக்காதுன்னு. விடு, நீ குடித்த வரைக்கும் போதும், இதுக்கு மேலே ட்ரிங்க் பண்ண வேணாம், போகலாமான்னு சொல்ல, இல்லை எனக்கு கொஞ்சம் தனியாக இருக்கணும்னு தோணுது, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன்னு சொல்லி அங்கே இருக்க பாட்டில் ஃபுல்லாக காலி பண்ணிட்டு ட்ரிங்க் பண்ணிகிட்டே இருக்கான். தமிழ் எவ்வளோ கூப்பிட்டு பார்க்குறான், பட் அவன் வராமல் அப்படியே அழுதுகிட்டே இருக்கான். அதை அப்படியே சொல்கிறான், அன்னைக்கு பாட்டிக்கு என்னாச்சு எனக்கு தெரியாதே அப்படிங்கிற மாதிரி டெரு கேட்க, அது ஒன்றும் இல்லை, உனக்கு அது தெரியாதா? ம் எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்ல, எனக்கும் இதை பற்றி அவ்வளோவா தெரியல, பட்டு எனக்கு ஃபுல்லாக தெரியாது அப்படிங்கிற மாதிரி தமிழ் அப்படியே சமாளிக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கா. இது ஏன் இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் என்ன நடந்ததுன்னு என்கிட்ட சொல்லலாம்ல? இல்லை எனக்கும் தெரியல, உனக்கும் ஹில்லுக்கும் இடையில என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல, என்ன ரீசன் எனக்கு தெரியல, பட் எதுவாக இருந்தாலும் சரி, ஹில்லை பொறுத்த வரைக்கும் அவன் மனசில் என்ன இருந்தாலும் அவன் அப்படியே வச்சுப்பான், யாருக்கிட்டேயுமே கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேச மாட்டான். ஸோ எனக்கு என்னன்னு புரியல, அவன் ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறது உன்னை தான், நீ அவனை கஷ்டப்படுத்தாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தமிழ் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அப்படியே பேசிகிட்டே இருக்க, ம் சரி ஓகே ரொம்ப thanks நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு டெரு வேகமாக போகிறான். அப்புறம் ஃபோனில் ஹில் அவனு தான் பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்க, நான் யூனியனில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், நீ? நான் பக்கத்தில் தான் இருக்கேன், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்ல, ம் சரி ஓகே அப்போ நீங்கள் வந்துடுறியா அப்படின்னு சொல்லி கேட்க, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அப்புறம் எனக்கு ஒரு ஒர்க் இருக்குது வரேன்னு சொல்லிட்டு வேகமாக ஹில்லு போகிறான். டே டே எங்கே போகிற, டெரை பார்க்க போறியா? சரி சரி நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அப்புறம் நாங்களாம் ரிப்போர்ட் ரெடி பண்ணிடுறோம், நீ எப்போ பண்ணுவ? நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், நீ பேசாமல் இரு அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்கான் ஹில்லு. வந்துடுறேன்டா லேட் ஆகாதுடா சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி சரி சீக்கிரம் வான்னு சொல்ல, அதுக்குள்ளே பீம் அங்கே வரான். மிஸ்டர் பிரசிடென்ட் உங்களுக்கு முக்கியமான வேலை இருக்குது வாங்க அப்படின்னு சொல்ல, எங்கடா என்ன கூப்பிட்றேன், என்னால் வரமாட்டேன் அப்படின்னு சொல்ல, ப்ளீஸ் ப்ளீஸ் சின்ன வேலை தான் சீக்கிரம் முடிச்சுட்டு வந்துடலாம் வாங்க வாங்க அப்படின்னு சொல்ல, ஜோஹனுக்கு மெசேஜ் வருது. அந்த மெசேஜை பார்த்து ஜோஹன் அப்படியே சிரிச்சுக்கிட்டே அப்புறம் நார்த்துக்கிட்ட தான் அவன் பேசிகிட்டு இருக்கான். சேம் டைம் இங்கே டெர்ரு கரெக்டாக வரா ஹில்லை தேடிட்டு, ஹில் எங்கேயாவது பார்த்தீங்களா? ஹில் இங்கே இல்லையே, எங்கே இருக்கான்னு தெரியல, அவனோட ஃப்ரெண்ட்ஸோட அவன் ஒன்றா இருப்பான்னு நினைக்கிறேன், வேணா அங்கே போய் பாரு, யூனியனுக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்ல, ஓ நான் போய் பார்க்குறேன்னு சொல்லி வந்து பார்த்தா இங்கே இவங்க மூணு பேர் மட்டும் இருக்காங்க, ஹில் அங்கே இல்லை. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நாங்களாம் ரிப்போர்ட் ரெடி பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் சொல்கிறான். ரொம்ப போர் அடிக்குது இந்த ஃபேக்கல்ட்டியில் அப்படின்னு சொல்ல, ஓ சரி நீ ஹில் பார்க்கத்தான் வந்தியா? ஹில் இப்போ தான் அங்கே பக்கம் போயிருக்கான், இதோ இப்போ வந்துடுவான், ப்ரொஃபஸர் கூப்பிட்டாங்கன்னு போயிருக்கான், பீம் தான் கூட்டிகிட்டு போனால் நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு சீக்கிரம் வந்துடுவான்னு சொல்ல, ஆ சரி ஓகே, அப்புறம் உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கவா அப்படின்னு சொல்ல, மூணு பேர் என்னங்கிற மாதிரி பார்க்க, அது அது வந்து நீங்கள் பி ஹில்லோட கிராண்ட் பேரண்ட்ஸை பற்றி ஏதாவது சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஓ அது வாங்குற மாதிரி மூணு பேரோட ஃபேஸுமே டோட்டலாக மாறிடுச்சு. அப்படியே ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. டெரு எல்லாரும் ஃபேஸையும் பார்த்துட்டே இருக்க, I think இதை பற்றி நாங்கள் எதுவும் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு இதை பற்றி அதிகமாக தெரியவும் தெரியாது, எங்களுக்கு இதை பற்றி ஐடியாவும் கிடையாது. ஹில் அவன் ஃபேமிலி பற்றி யார்கிட்டயும் அதிகமாக ஷேர் பண்ணிக்கவே மாட்டான், எப்பயுமே அதில் மட்டும் அவன் கரெக்டாக இருப்பான்னு சொல்ல, நான் ஒன்றே ஒன்று கேட்கட்டா என்ன? அது அது வந்து அவங்க தாத்தாவை பற்றி. ஓ அது கேட்குறியா, அது ஒரு பெரிய ப்ராப்ளம்டாங்கிற மாதிரி மூணு பேர் யோசிக்கிறாங்க. உனக்கு ஏதாவது வேணும்னா நீ டைரெக்டாக அவன்கிட்டயே கேட்கலாம்ல, ஏன் என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் கேட்க, இல்லை நான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணுறான். பட் நான் என்ன கேட்டாலும் அவர் என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டாருன்னு சொல்ல, ஆனால் நீ அவன்கிட்ட கேட்குறது தான் நல்லது, ஏன்னா அவங்க க கிராண்ட் பேரண்ட்ஸை பற்றி எங்களுக்கு தெரிஞ்சது கொஞ்சம் தான். என்னது கொஞ்சம் தானா? ம் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி ஃபா அவன்கிட்ட பேசுகிறான். பட் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நாங்கள் அவங்கள மீட் பண்ணியிருக்கோம் அவங்க தாத்தாவை அப்படின்னு ஜோஹன் சொல்கிறான். ஓ அப்படியா, ஆனால் அவங்க தாத்தாவை பற்றி பேசும்போது எனக்கே ஒரு மாதிரி இருக்குது, புல் அரிக்குது தெரியுமா. அவங்க தாத்தா எப்படின்னா நான் அவன்கிட்ட இருந்து பணம் எல்லாத்தையும் வாங்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. என்கிட்டயே நிறைய பணம்லாம் இருக்குது, எனக்கு ரொம்ப அப்செட்டாக இருந்தது தெரியுமா. நான் எதுக்கு அவன்கிட்டேருந்து பணம் வாங்க போகிறேன், அவருக்கு அது புரியவே இல்லைன்னு சொல்ல, டேய் நீ தப்பாக சொல்கிறடா, அவர் தாத்தா உன் கூட அவன் பழகும்போது ஏன் பிடிக்காது தெரியுமா, நீ ஒரு கெட்ட பையன், உன் கூட சேர்ந்தா அவனும் கெட்ட பையனாக மாறிடுவான்ல அதனாலன்னு சொல்ல, எருமை மாடு என்னை பற்றியா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி அவனை அடிக்கிறதுக்காக அப்படியே கையை தூக்குறான் ஜோகன். ஆனால் ஒன்று, உனக்கு என்ன, என்கிட்ட ஏன் இப்படி பேசுகிற, என்னை பார்த்தா அவங்க தாத்தா என்ன நினைப்பார் தெரியுமா, பெரிய ஸ்டோரி இருக்குது. என்ன ஸ்டோரி? நான் பப்பில் போ பப்புக்கு போகிறேன், ட்ரிங்க் பண்ணுறேன், ஸ்மோக் பண்ணுறேன், ஸோ நான் ரொம்ப ரொம்ப கெட்ட பையனா, அதனால என் கூட அவன் சேரவே கூடாதுங்கிறதுக்காக அவங்க தாத்தா என் கூட சேரவே விட மாட்டாருங்கிற மாதிரி ஆர்த்திட்டு சொல்கிறான். அது உண்மைதானடா அப்படிங்கிற மாதிரி ஜோகன் சொல்கிறான். ஆனால் ஒன்று, நாங்கள் அப்படி, ஆனால் நம்ம ஃபா கிட்ட பேசும்போது மட்டும் எதுவுமே சொல்ல மாட்டார். அவருக்கு ஃபாவை ரொம்ப பிடிக்கும், எப்பயுமே ஃபா கூட இருக்கும்போது மட்டும் நல்லபடியாக அவர் நடந்துப்பார். ஆமாம் ஆமாம் நான் நல்ல பையன்ல அதனாலன்னு சொல்ல, சரி இதெல்லாம் எதுக்கு கேட்டே இருக்க, ஒன்றும் இல்லை, நான் சும்மா தெரிஞ்சுக்கணும் தான். உனக்கு அவங்க தாத்தாவை பற்றி என்ன தெரியும்? அவங்க தாத்தா ரொம்ப பிடிவாதமாக இருப்பாருன்னு தெரியும், அவரை பற்றி நான் நினச்சி கூட பார்க்க முடியல, அவரை பற்றி நினச்சாலே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. அது வேணால் கரெக்ட் தான், அவங்க தாத்தா எங்களை பற்றி தப்பாக பேசுகிறதெல்லாம் தெரிஞ்சு ஹில்லு ரொம்ப ஃபீல் பண்ணி எங்ககிட்ட பேசியிருக்கான். அவன் பாவம் என்ன இருந்தாலும் ஹில் ஹில் எங்களோட ஃப்ரெண்டு, அவங்க தாத்தா தானே அப்படிங்கிறனால நாங்களும் அதை கேஷுவலாக எடுத்துப்போங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க பாட்டிக்கு அன்றைக்கி ஆக்சிடென்ட் நடந்ததில்ல அதுக்கப்புறம் தான் அப்படின்னு சொல்ல, அவங்க பாட்டிக்கு ஆக்சிடெண்ட்டா என்ன சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் தான் அவன் ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ் ஆனான், அவனுக்கு ரொம்ப அது கஷ்டமாக இருந்தது. ஹில்லுக்கு அதை நினச்சி கூட பார்க்க முடியல, அவனுடைய எல் ஃபுல் சப்போர்ட்டாக அவங்க பாட்டி தான். அவங்களுக்கு இந்த மாதிரி ஆனதை அவன் நினச்சி கூட பார்க்கல. எப்போ இது நடந்தது? லாஸ்ட் இயர்னு நினைக்கிறேன். அவங்க பாட்டிக்கு கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் அவங்க கோமால தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் அவங்க தாத்தாவை பார்த்தாலே அவனுக்கு பிடிக்காது. அவங்க தாத்தா எப்பயுமே ஏதாவது ஒரு வழியில் அவனை கஷ்டப்படுத்துவாங்க. பாட்டி தான் அவங்க கூட ஆறுதலாக இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி நடந்தது தான் ரொம்ப கவலையாக இருக்குது. சீக்கிரமாக அவங்க சரியாயிட்டா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கேன். அந்த டேட் என்னன்னு மட்டும் உங்களுக்கு கரெக்டாக தெரியுமா அப்படின்னு சொல்ல ஜோஹன் யோசிக்கிறான். அது அந்த டேட்டு மார்ச்சில் தான் நினைக்கிறேன், ஃபெப்ரவரியா மார்ச்சான்னு தெரியலன்னு சொல்ல, அப்போ அந்த ஓரியன்டேஷன் நடந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நடந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே அப்படியே டேர் இருக்க ஹில் அங்கே வந்துட்டான். வந்தோடனே டேர் நம்ம போகலாமான்னு சொல்ல, ம் போகலாம் அப்படின்னு சொல்லி கேஷுவலாக அவங்க கூட ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டான். ரெண்டு பேர் அப்படியே வந்துட்டே இருக்காங்க. பட் ஒரு மாதிரி கவலையாக இருக்குது டெருக்கு. ஹில் எதுவுமே ஷேர் பண்ணிக்கல அப்படிங்கும்போது அவன் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கவா அப்படின்னு சொல்லி ஹில்லுக்கிட்ட கேட்க, என்ன வேணும் கேளு, உங்களுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். என்னது? ஆமாம், நீங்கள் எப்போ என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லணும்னு ரெடி ஆகுறீங்களோ அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டேர் அந்த பக்கம் போக ஹில்லுக்கு ஒன்றும் புரியல. அவனை ஃபாலோ பண்ணிவிட்டு அப்படியே அவன் பின்னாடி போயிட்டே இருக்கு. அப்புறம் நம்ம ஜோகன் நார்த்துக்கு மெசேஜ் பண்ணியிருப்பான். ரிப்ளை வந்துருச்சான்னு பார்த்தா அங்கே ரிப்ளை எதுவுமே வரல. அப்படியே இவனுக்கு டென்ஷனாக இருக்குது. மெசேஜ் பண்ணி இவ்வளோ நேரம் ஆச்சு ரிப்ளைவே பண்ணுங்கிற மாதிரி அதை பார்த்துட்டே கடுப்பாக இருக்குது. சரி நேராகவே போயிடலான்னு டிசைட் பண்ணிட்டா போல். டே நான் வரேன்டான்னு சொல்லி போக, டே எங்கடா போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறான். பட் ஜோகன் கண்டுக்கவே இல்லை, அவன் பாட்டுக்கு போயிட்டான். அர்த்திட் மட்டும் கத்திக்கிட்டே இருக்க, டே அவன் சொல்ல மாட்டான் நீ பேசாமல் இருன்னு சொல்ல, சேம் டைம் இங்கே நார்த்தை தான் காட்டுறாங்க. டே எனக்கு ரொம்ப குளிர்துடா, உன்னோட ஜாக்கெட் தரியா அப்படின்னு நான் கேட்க, நான் எதுக்கு கொடுப்பேன், நான்லாம் கொடுக்க மாட்டேன் போ அப்படின்னு சொல்ல, ஏய் ஏய் குட்ரா எனக்கு ரொம்ப குளிர்துடா அப்படின்னு சொல்ல, excuse me I am North, சரியா நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்ல, ஏய் ரொம்ப குளிர்துடா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், டே என்கிட்ட இல்லைடா உன்கிட்ட இருக்குல்ல குட்ரா குட்ரா அப்படின்னு சொல்ல, இது உன்னோட பாய் ஃப்ரெண்டோட ஜாக்கெட் அதனால தரமாட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, நான்லாம் கொடுக்க முடியாது போ அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு உனக்கு வேணும்னா அங்கே பாரு டைகர் அவன்கிட்ட கேளுன்னு சொல்ல, அவன்கிட்டயா அவன்கிட்ட கேட்டால் கண்டிப்பாக தரமாட்டான், நான் நான் காலையிலேயே அவனை வேற எட்டி வாச்சிட்டேன்ல, இங்கே பாரு அதை பற்றிலாம் அவன் எதுவும் நினைக்க மாட்டான், கேளு தருவான் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் கேட்டால் தரமாட்டான், இருடா நான் டெக்ஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு டைகருக்கு மெசேஜ் பண்ணுறான். டே அவனுக்கு ஜாக்கெட் வேணுமா குடுறான்னு, இதோ தரேன்னு சொல்லி ஜாக்கெட்டை கழட்டி அப்படியே பாஸ் பண்ணி விடுறான். இதை அப்படியே அவன்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லி பின்னாடி அப்படியே பாஸ் பண்ண அப்படியே அவனுக்கும் வாங்கி, ஐ ஜாக்கெட் கிடச்சிருச்சு இப்போ தாண்டா ஜாலியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு பரவாயில்ல கேட்டோன்னே கொடுத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி ஹாப்பியாக இருக்குது நாவுக்கு. அடுத்து டைகர் லைட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு அப்படியே சிரிச்சுட்டே அவனோட வேலையை அவன் பார்க்குறான். அவனோட லவ்வர்கிட்ட அவன் கொடுக்காம இருப்பானா, அதனால தான் கொடுத்துட்டான். அப்பா ரொம்ப குளிருதுடா அதனால தான் அவன் கொடுத்துட்டான், இப்போ தான் நிம்மதியாக இருக்குன்னு சொல்ல, சரி சரி எனக்கு தெரியும் அவனுக்கு கோல்டுனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அப்படின்னு சொல்லி நார்த் அவனை பார்த்து சிரிக்கிறான். கோல்டு அப்படின்னா நாவு அப்படின்னு அர்த்தம் போல், இவனோட பேருக்கான மீனிங் போல். என்னடா சொல்கிற ஒன்றும் புரியல, ஒன்றும் புரியலன்னா பேசாமல் உட்காருன்னு சொல்ல, திரும்பி இவனை பார்த்துக்கிட்டே அப்படியே அங்கே டைகர் சிரிச்சிட்டு இருக்கான். சேம் டைம் ஒரு வழியாக கிளாஸ் எல்லாம் முடிச்சாச்சு. கிளாஸ் முடிஞ்சுதா சரி ஓகே வாங்க போகலான்னு சொல்லி எல்லாரும் போக, அப்புறம் ஜோகனோட மெசேஜை பார்க்குறான். உன் கிளாஸ் முடிஞ்சுன்னு என்கிட்ட சொல்லுன்னு, ஆ முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணிட்டு இருக்கான். சரி ஓகேன்னு சொல்லி அவனும் ரிப்ளை பண்ண, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நார்த்து நடந்து வந்துட்டே இருக்கான். டேய் வாடா இங்கே போகலாம் அங்கே போகலான்னு எல்லாரும் கூப்பிட்றாங்க. அதுக்கு நார்த்து நான் எங்கேயும் வரல, எனக்கு முக்கியமான ஒர்க் இருக்குது, எனக்கு பார்ட் டைம் ஜாப்லாம் இருக்குது, நீங்களாம் போங்க, நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக அப்படியே வந்துக்கிட்டே இருக்க அவனுக்கு மறுபடியும் மெசேஜ் வருது.
ஜோஹன் கேட்குறான், கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீ என்ன பண்ணுவேன்னு. எப்பயும் போல் சாப்பிட்டுட்டு மறுபடியும் என்னோடய ஒர்க்கு பார்க்க போவேன் அப்படின்னு சொல்ல, ஒர்க்குக்கு எப்படி போவேன், பஸ்ஸில் தான் போவேன் அப்படின்னு அவன் ரிப்ளை பண்ணுறான். என் கூட வா அப்படின்னு சொல்ல, ம் இங்கே பாரு அப்படின்னு சொல்லி அவன் ரிப்ளை பண்ண திரும்பி சுற்றி சுற்றி பார்த்தா அங்கே ரொம்ப ஸ்டைலாக கூலாக அப்படியே நம்ம ஜோகன் நின்றுட்டுருக்கான். பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே அவனை பார்க்க ஒரு செகண்ட் ஷாக் ஆகிடுச்சு. நார்த் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க அவனை பார்த்து சிரிச்சுட்டே ஸ்லோ மோஷனில் அப்படியே ஜோஹன் அவன் பக்கத்தில் க்ளோஸாக வந்துட்டே இருக்கான். நார்த் இதை எதிர்பார்க்கவே இல்லை. பக்கத்தில் வந்து அப்படியே நிற்க ஷாக்காக அவனை பார்த்துட்டே இருக்க போகலாமாங்கிற மாதிரி அவனை பார்த்து க்யூட்டாக ஒரு ஸ்மைல் பண்ண அந்த ஸ்மைலை பார்த்தோன்னே நார்த்து பையனுக்கு ரொம்ப ஷாக்கு. அதோட இந்த எபிசோட இங்கே முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த ஜோகன் நார்த்து சீன் வந்ததுலேருந்தே அடுத்த எபிசோடுக்காக ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஒவ்வொரு வீக்கும் இவங்க ஸ்டோரி வரும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக இருக்குது. அடுத்த வீக்காவது கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் கொஞ்சம் ஸ்மூத்தாக கொண்டு போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பிடிச்ச கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.